Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உணவுங்கிற விஷயம் எவ்வாறு நம்முடைய ஆரோக்கியத்தை, ஒவ்வொரு உறுப்பையும் பலப்படுத்தக்கூடிய, நோயை கட்டுப்படுத்தக்கூடிய, சில நோய்களை குணப்படுத்தக்கூடிய உணவாக எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதை பற்றி தான் விவரமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய wellness guruji உடைய அன்பான வணக்கங்கள். உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி, அபியாசம் மற்றும் தூக்கம், இந்த 8 தூண்களும் சரியாக இருக்குமேயானால் உடல் உழைப்பும் உள உழைப்பும் இருந்தால் கூட நம்மால் ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படிங்கிறது தான் ஆயுர்வேதத்துடைய அடிப்படை கூற்று. அதில் உணவுங்கிற விஷயம் எவ்வாறு நம்முடைய ஆரோக்கியத்தை, ஒவ்வொரு உறுப்பையும் பலப்படுத்தக்கூடிய, நோயை கட்டுப்படுத்தக்கூடிய, சில நோய்களை குணப்படுத்தக்கூடிய உணவாக எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதை பற்றி தான் விவரமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் சென்ற நிகழ்ச்சிகளில் கண்களை பாதுகாக்கக்கூடிய உணவுகள் என்னங்கிறத பற்றியும், கண்களை பாதுகாக்கக்கூடிய பழங்கள் என்னங்கிறதை பற்றியும் பார்த்தோம். அந்த வகையில் இன்று கண்களை பாதுகாக்கக்கூடிய மூலிகைகள், ஆனால் பெரும்பாலும் நம்ம வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய மூலிகைகள் என்னங்கிறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கறிவேப்பிலை. கறிவேப்பிலையுடைய குணங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, கண் பார்வை, தலைமுடி, இரும்புச்சத்து உற்பத்தி, நிறைய விஷயங்கள் இருந்தாலும் கூட நீங்கள்லாம் கிராமங்களில் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல, தலைமுடிக்கு எண்ணெய் காய்ச்சும் போது அதில் கருவேப்பிலையை மிக முக்கியமான ஒரு பொருளாக சேர்ப்பதை பார்ப்போம். எல்லாருமே நம்ம என்ன நினைக்கிறோம், அதில் இரும்பு சத்து கூடுதலாக இருக்கிறது, அதனால தலைமுடி ஆரோக்கியத்திற்கு அது மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறது அப்படின்னு நினைப்போம். ஆனால் கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய தன்மை உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தை சீராக்கக்கூடியதாக இருக்கிறதுனால கண்களில் இருக்கக்கூடிய ஆலோசக பித்தம்னு சொல்லக்கூடிய அந்த பித்தத்தை சீராக்கக்கூடிய ஒரு பெரிய மருத்துவ குணத்தை கொண்டிருக்கிறதுனால தலைமுடி காய்ச்சக்கூடிய எல்லா மருந்துகளிலும் கருவேப்பிலை இருப்பதை பார்க்க முடியும். இன்றைக்கு நவீன மருத்துவத்திற்கும் இயற்கை மருத்துவத்திற்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. நவீன மருத்துவத்தில் ஒரு மூலிகை இருக்கு அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் எவ்வாறு வேலை செய்கிறது அப்படிங்கிறதுல தான் அவங்க ஆராய்ச்சியை செலவு செய்கிறாங்க. ஆனால் இயற்கை மருத்துவத்தில் ஒரு மருந்தை நாம் பயன்படுத்தும் போது அது சூடா குளிர்ச்சியா, அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் உடல்ல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களையும் வாதபித்த கபத்தையும் எவ்வாறு மாற்ற உதவுகிறது அப்படிங்கிற விஷயத்துல தான் இயற்கை மருத்துவம் அதீத கவனம் செலுத்துகிறது. அதனால தான் தீர்க்க முடியாத நோய்களும் நாட்பட்ட நோய்களும் கூட இயற்கை மருத்துவத்திற்கு வரும்போது வேகமாக மாற்றமடைந்து ஆரோக்கியம் மேம்படுவதை நம்ம பார்க்கிறோம்.
ஸோ அந்த வகையில் கருவேப்பிலையை நாம் உணவாக பயன்படுத்தும் போது வெறும் அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் நம்முடைய உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த மட்டும் உதவி செய்வது கிடையாது. நம்முடைய வளர்சிதை மாற்ற விகிதத்திலேயே மிகப்பெரிய மாறுதல்களை அவை உருவாக்குறதுனால பெரிய மாறுதல் இன்றைக்கு உடல்ல ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உடலுடைய ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய அருமருந்துகள் அப்படின்னு நம்ம ஒரு பட்டியல் போட்டோம்னா அதுல கருவேப்பிலை மிக முக்கியமான ஒரு மூலிகைன்னு நம்ம சொல்லலாம். எவ்வாறு கருவேப்பிலை பித்தத்தை குறைக்கக்கூடிய காரணியை கொண்டிருக்கிறதோ, கருவேப்பிலையை போலவே பித்த மிகுதியை சீராக்கக்கூடிய சக்தி கொத்துமல்லிக்கு உண்டு. பொதுவாக அந்த கோடை காலத்துல நிறைய பேர் கண் எரிச்சல் அப்படிங்கிற ஒரு சிரமத்தோடு வரும்போது நான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சுலபமான ஒரு கை மருந்து என்ன தெரியுமா? ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கொத்துமல்லி, ஒரு துண்டு இஞ்சி, இந்த மூணையும் நல்லா விழுதா அரைச்சி நீர் மோர் ஒரு 200 மில்லி எடுத்து அதில் ஒரு கொட்டை பாக்களவு இதை கலந்து தினசரி ஒரு வாரம் சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். ஒரு வாரம் கழிச்சு சொல்லுவாங்க, சார் உடம்பே ஐஸ் கட்டி வச்சது மாதிரி குளிர்ந்துச்சு சார், கண் எரிச்சல் வரதில்லை, சிறுநீர் மலம் கழிக்கும் போது எனக்கு எரிச்சலே வரதில்லை, வயிறு வலிச்சு வலிச்சு நொந்து நொந்து சீதமாக போகக்கூடிய பேதி கூட மாறிவிட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல மாற்றத்தை உடலில் கொடுக்கக்கூடிய அருமருந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கொத்துமல்லி தான் சொல்லணும். கருவேப்பிலையுடைய குணம் பித்தத்தில் இருக்கக்கூடிய நீர்த்தன்மையை குறைத்து உஷ்ணத்தை அதிகப்படுத்தி உடலை ஆரோக்கியப்படுத்துவது. கொத்துமல்லியுடைய குணம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பித்தத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற சூடை குறைத்து சீராக்குவது. இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஒரு நெருப்பு எரியும் போது அதீத நெருப்பும் நமக்கு சிரமம்தான், குறைந்த நெருப்பும் நமக்கு சிரமம்தான். அந்த வகையில கொத்துமல்லி, கருவேப்பிலை இது ரெண்டுமே கண்ணில் இருக்கக்கூடிய அந்த ஆலோசக பித்தத்துடைய குறைத்தன்மை நிறைத்தன்மை இரண்டையும் சீராக்குவதை நம்ம பார்க்கலாம். வேப்பிலை, இன்றைக்கு வேப்பிலையை போல கண்களுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த மருந்தே கிடையாது. ஜெர்மனியில நடந்த ஒரு ஆராய்ச்சி, வேப்பிலையிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு மூலக்கூறு கண் அழுத்த நோயின்னு சொல்லக்கூடிய கிளக்கோமாக்கு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கும் அப்படிங்கிற ஆராய்ச்சி நிறைய பேரை திகைப்படைய செய்யறதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நம்மில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கவலை என்னன்னா, நமக்கு பெரிய நோய் ஏற்பட்டு விட்டதுன்னு ஒரு மருத்துவமனையில் சொல்லும்போது ஐயையோ இதுக்கு தீர்வே கிடையாதோங்கிற ஒரு பய உணர்ச்சியில நம்ம ஏற்படுறோம். ஆனால் இயற்கை மருத்துவத்திற்கு வரும்போது மருந்துகளாக அல்லாமல் உணவாக பயன்படுத்துகின்ற சில விஷயங்களை நாம் தொடர்ந்து பயன்படுத்தும் போது நோயுடைய தீவிரத்தன்மை குறைந்து போய் உடல் ஆரோக்கியம் அடைவதை பார்க்க முடியும். அந்த வகையில வேப்பிலை மிகப்பெரிய அளவில் நம்மை ஆரோக்கியப்படுத்துவதை பார்க்கிறோம். அதே போல சுக்கு, இஞ்சி, சுக்கு இவை இரண்டுமே பித்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு மருந்துன்னு சொல்லுவோம். பொதுவாக அந்த காலங்களில் கிராமங்களில் நம்ம பார்த்தோம்னா அதிக சூடின் காரணமாகவோ மஞ்சள் காமாலை காரணமாகவோ கண்களில் அந்த மஞ்சள் தன்மையும் சிகப்பு தன்மையும் கூடுதலாக இருக்கு அப்படின்னா தாய்ப்பால் எடுத்து அதில் சுக்கை ஒரே ஒரு இழை இழைத்து அதை கண்மை போல தடவுவதை நம்ம பார்த்துருக்கலாம். ஒரு 3 நாள் தடவுனாலே போதும், அந்த கண்களில் இருக்கக்கூடிய பித்தம் குறைந்து போய் அந்த கண்களுடைய வெண்படலத்தில் இருக்கக்கூடிய சிவப்பு நிறமும் வெள்ளை நிறமும் மாறிவிடுவதை பார்க்க முடியும். பச்சை பயிறு பாருங்களேன், இன்றைக்கு பச்சை பயிறு கணையத்துக்கு ரொம்ப நல்லது, ஈரலுக்கு ரொம்ப நல்லது, பித்தப்பைக்கு ரொம்ப நல்லது, பெருங்குடலுக்கு நல்லது. இன்றைக்கெல்லாம் உணவுல தினசரி நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி உணவை போலவே தினமும் உணவில் சேர்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் எதுனா பச்சை பயிறு தான். இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள்லாம் மதிய உணவு திட்டத்தில் நிறைய பயிறு வகைகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். அதில் அந்த பச்சை பயிறு, வேர்க்கடலை இதெல்லாம் குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்க ஆரம்பிக்கும் போது கண்ணோயற்ற ஒரு சமூகமாகவே நாம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறத பார்க்கலாம். முடக்கருத்தான் கீரை கண் நோய்க்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து. குறிப்பாக கண் அழுத்த நோய்க்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து. முடக்கருத்தான் வரும்போது வெறும் மூட்டு வலிகளுக்கும் முடக்குவாதம் சார்ந்த நோய்களுக்கும் அதை பயன்படுத்தக்கூடிய வழக்கத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு ஆயுர்வேத மருத்துவத்தில் கண் நோய் சிறப்பு மருத்துவம், குறிப்பாக பாவப்பிரகாசம்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தில் இந்த முடக்கருத்தானுடைய பயன்கள் வரும்போது அதில் அக்ஷிரோக ஹரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரதை பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி முடக்கருத்தானை பொறுத்தவரையிலும் நிறைய தமிழ் புத்தகங்கள்ல நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அந்த 600-700 வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட பாவப்பிரகாசத்தில் அவ்வளவு அழகாக அக்ஷிரோகஹரம்ங்கிற வார்த்தை, கண் நோய்களை நீக்கக்கூடிய குணம் இருக்கக்கூடிய சிறப்பு மூலிகைகள்ல இந்த முடக்கருத்தான் இருக்கிறத பார்க்குறோம். முடக்கருத்தான் கீரையை நம்ம எல்லாரும் குடும்பத்தில் இருக்கவங்க வாரத்துக்கு ஒரு முறையாவது தவறாமல் பயன்படுத்தணுங்க. ஏன்னா நிறைய பேரை இன்றைக்கு நான் பார்க்குறேன், முடக்கருத்தான் தானே, அது மூட்டு வலிக்கு தானே சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறோம். வாரத்தில் ஒரு நாளாவது மணத்தக்காளி கீரையும் முடக்கருத்தான் கீரையும் முருங்கையும் சாப்பிட்ற குடும்பங்களில் பெரும்பாலும் நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. அறத்தை, சிற்றரத்தைன்னு சொல்லுவோம். வாதம் பித்தம் இவற்றை குறைக்க, குறிப்பாக கவுட்டுன்னு சொல்லக்கூடிய வாத ரத்தம் சார்ந்த நோய்களையே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி அறத்தைக்கு உண்டு. கண்களில் அதீத பித்தமும் வாதமும் சேரும்போது தான் குளோகோமா நமக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம். கண் அழுத்த நோயின்னு சொல்லக்கூடியது. கண் அழுத்த நோயினால விழித்திரைகள் கிழிந்து போய் விரிந்து போய் கண் பார்வையை இழந்து போகக்கூடியவர்கள் நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். ஆனால் முறையாக அறத்தையை நாம் உணவாக பயன்படுத்தும் போது, அறத்தைங்கிறது இஞ்சி போல இருக்கும், கொஞ்சமாக நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சோம்னா அந்த கண் அழுத்த நோயில ஒரு சிறந்த மாறுதல் ஏற்படுவதை பார்க்க முடியும். பனங்கற்கண்டு பொதுவாக பித்தத்தை குறைக்கக்கூடிய சிறந்த உணவுகளில் ஒன்று எதுனா பனங்கற்கண்டு தான். இன்னைக்கு நம்ம நாட்டு சர்க்கரை நல்லது, கருப்பட்டி நல்லது, வெல்லம் நல்லதுன்னு சொல்றோம். அதெல்லாம் நல்லது தான். ஆனால் பித்த மிகுதியை உருவாக்கக்கூடிய உணவுகள்.
இப்போ யாராவது பெண் குழந்தைக்கு மாத விளக்கு வரலன்னா அந்த குழந்தைக்கு ஒரு கட்டி வெல்லம் ஒரு 3 நாள் கொடுத்தீங்கனாலே மாத விளக்கு வந்துடும். அவ்வளவு சூடானது அந்த நாட்டு சர்க்கரையும் வெல்லமும். ஆனால் பனங்கற்கண்டு குளிர்ச்சியை தரக்கூடியது. அதுவும் இந்த கோடை காலத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சூடை குறைப்பதற்கு பனங்கற்கண்டை விட சிறந்த உணவு ஏதேனும் இருக்குமானா கிடையாது. அந்த அளவுக்கு பனங்கற்கண்டு ஒரு மிகச்சிறந்த உணவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். வெற்றிலை, இன்றைக்கு வெற்றிலை அப்படிங்கிறது வரும்போது சளியை நீக்கக்கூடிய மருந்தாக நம்ம பார்க்கிறோம். கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கபத்தை குறைக்கக்கூடிய மருந்தாக பார்க்கிறோம். அந்த வகையில வெற்றிலை கண்களில் ஏற்படுகின்ற கபம் சார்ந்த நோய்கள், இப்போ ஒரு கண் புரை ஏற்படுகிறதுனா அது கபத்தால் ஏற்படக்கூடிய ஒரு நோயாக நம்ம பார்க்கிறோம். அந்த கண்புரை நோய்களோட வீரியத்தை குறைக்க வெற்றிலை ஒரு மிகச்சிறந்த மருந்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த எல்லாத்தையும் விட டாப் மருந்து எது தெரியுமா? முருங்கை. இன்றைக்கு முருங்கைக்கீரையை நாம் சாப்பிடும்போது இரத்த உற்பத்தி வருகிறது, அது இது நிறைய விஷயங்கள் சொன்னாலும் இன்றைக்கு அமெரிக்காவில் ஹெர்பல் சப்ளிமெண்ட் அப்படிங்கிற ஒரு செக்டாரில் கேட்டகரியில் ரொம்ப பெரிய அளவு வணிகமயமாக விற்கக்கூடிய ஒரு மருந்து எது தெரியுமா? முருங்கை உடைய சூரணம் தான். முருங்கா பவுடர், முருங்கா கேப்சூல், முருங்கா எக்ஸ்ட்ராக்ட்ஸுங்கிறது மிகப்பெரிய அளவில் விற்கப்படுவதை பார்க்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பல்கலைக்கழகங்களில் முருங்கையை ஆராய்ச்சி செய்த போது உடலுடைய வயதாகின்ற வேகத்தையும் உடல்ல இருக்கக்கூடிய பித்த மிகுதியால் ஏற்படுகின்ற சிரமங்களையும் நீக்கக்கூடிய சக்தி இன்றைக்கு முருங்கைக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்ட தகவல் நம்ம எல்லாரையும் திகைப்படைய வைக்கிறத பார்க்கணும். அந்த வகையில் முருங்கையை நாம் உணவாக சாப்பிடும்போது விழித்திரை, வெண்படலம், கருபடலம், கண்ணில் இருக்கக்கூடிய அழுத்தம், கண் நரம்புகள் மூளையோடு இணைந்து செயல்படுகின்ற விஷயங்கள் மாறுதல் அடைந்து விடுவதை பார்க்கிறோம். அந்த வகையில் கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய அழகான அருமருந்துகளில் ஒன்றாக இன்றைக்கு முருங்கைக்கீரை இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு இந்த 10 மூலிகைகள் கருவேப்பிலை, கொத்துமல்லி, வேப்பிலை, சுக்கு, பச்சை பயிறு, முடக்கருத்தான், அரத்தை, பனங்கற்கண்டு, வெற்றிலை மற்றும் முருங்கை, இதை உணவாக பயன்படுத்துகின்ற இதெல்லாம் மருந்து பேரா நம்ம சொன்னா கூட இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா பனங்கற்கண்டு நம்ம வீட்டில் இருக்குது, வெற்றிலை நம்ம வீட்டில் இருக்குது, முருங்கை இருக்குது, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வேப்பிலை, இதெல்லாமே இருக்குது. இதை முறையாக நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தாலே நம்முடைய கண் சார்ந்த நோய்கள் குறைந்து போவதும் வருகின்ற வாய்ப்புகள் குறைந்து போகிறதும், இன்றைக்கு இருக்கக்கூடிய வாழ்வியல் முறையில் மொபைல் பார்க்கறது, கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் பார்க்கறதுங்கிற சிரமங்கள் குறைந்து போயும் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நம்மால் வாழ முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை மே மாதம் 5ஆம் வாரம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும், 28ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 29ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 31ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Soumya Ambattur, Doctor Revathi Kodambakkam, Dr.Jayarooba Manapakkam, Doctor Mangaiyarkarasi Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Subhashini Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shree Varma's PCR maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.srivarma.online. Call 999-4211666.
Doctor Shree Varma ஆயுள் தரும் ஆயுர்வேதா, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.